அடுத்ததாக ஆயர்களின் வரலாறும் இளைஞர்களின் போக்கும், இதை பற்றி பெரியகோன் என்கின்ற செந்தில்குமார் அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்.
வணக்கம். கோவை மாவட்டத்தில் உள்ள கோனார் பெரிய பேரியக்கம் சார்பாக பேச அழைத்தமைக்கு இடையர் விழுதுகளுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் மதிய வணக்கத்தை முறித்தாக்கிக் கொண்டு எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை சபையின் மத்தியில் வைக்க விரும்புகிறேன். முதலில் நமது பரம்பரை வரலாறு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். பல பேருக்கு அது தெரிவதில்லை, ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கலாம். இருந்தாலும் மீண்டும் சொல்கிறேன். தமிழ் சாதிகளில் ஒவ்வொரு சாதிகளுக்கும் ஒவ்வொரு பின்னால் தொழில் சார்ந்த பெயரோ அவர்கள் அல்லது வாழ்க்கை முறையின் பெயரோ பொருளோ கூடியிருக்கும். இது நமது தமிழ் சாதிகளின் வழக்கம். அப்படித்தான் நமக்கும் அந்த ஆயர் என்ற பெயர் வந்தது. முதலில மனுஷ தோன்றி பேச ஆரம்பிச்சப்ப எந்த உலோகங்களோ எந்த பொருளோ கண்டுபிடிக்கல, ஆயுதங்கள் எதுவும் கிடையாது. அப்ப விலங்குகள் தான் நம்ம பக்கம் இருந்தது. அந்த விலங்கை வச்சுதான் தொழில் செஞ்சு சம்பாரிச்சு போராடி வேட்டையாடி இந்த மாதிரி பல விதத்துல அதை தொழில் செஞ்சு சம்பாரிச்சு சாப்பிட்டாங்க. அந்த பெயர் தான் ஆயர். ஆனா மாடுன்னு குறிக்கும், மாடும் குறிக்கல, விலங்கையும் சொல்லலாம். அதுக்கு பேர் தான் ஆயக்குடின்னு பேரு. அது இன்னைக்கு நீங்க வழக்கத்துலயும் கூட பாத்தீங்கன்னா தெரியும், ஆவின் பால்னு சொல்லியிருப்பாங்க. அது பேர் வந்து மாட்டின் பால்னு பொருள் தமிழ்ல. இந்த மாதிரி பல பொருள் உண்டு. இது இப்படி இருக்க நமக்கு குலத்தொழில் ஆடு மாடா அப்பதான் மாறுது. ஆடு மாடு மேய்க்கிறது நம்மளுக்கு குலத்தொழிலா மாறுற காலகட்டங்கள்ல அது மேய்க்கிறதுக்கு நிலம் தேடும் போது முல்லை நிலத்தை தேர்ந்தெடுத்தாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மழை வந்து மலை பகுதியில ஆடு மாடு மேய்க்க முடியாது, வயல் பகுதியிலையும் ஆடு மாடு மேய்க்க முடியாது. மழைக்காலங்களில் வெள்ளங்களை கொண்டு போய் அந்த காலகட்டத்தில் மேட்டு பகுதி எடுத்தாங்க, வானம்பாட்டு பூமிகளை, காடும் காடு சார்ந்த பகுதி. அதான் குறிஞ்சி நிலம், முருகப்பெருமான் ஆட்சி ஆண்டுட்டு இருந்த பகுதி அது. அதனாலதான் அவருக்கு அந்த பகுதிகளில் கோயில்கள் அதிகமா இருக்கும். அதை நீங்க பார்த்துருப்பீங்க, நினைவிடங்கள் தான் அது. அந்த மாதிரி பகுதிகளை தேர்ந்தெடுத்து அந்த பகுதிகளில் நம்ம அந்த தொழில் செஞ்சோம். அந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு புவியியல் ஆராய்ச்சியிலும் நம்மளுக்கு பங்கு உண்டு. எல்லாரும் பல்லுதல், அதாவது ஒவ்வொரு இதே மாதிரி ஒவ்வொரு ஜாதிகளுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் உண்டு. வெள்ளாள கவுண்டர்பாங்க. வயல்வெளியிலையும் ஆற்று வழியிலையும் வந்த வெள்ளத்தை ஆண்டு விவசாயம் பண்ணதுனால அவங்களுக்கு வெள்ளாளன்னு பேரு.
அவங்க அதே மாதிரி பல்லுதல் செஞ்சவங்களுக்கு பள்ளர்கள் அப்படிம்பாங்க ஒரு இனத்தவர். அவர்களுக்கு அந்த பெயர் வர காரணம் பல்லுதல்னா உழவு தொழில் தான். அவங்களும் வயல்வெளியிலும் குளத்து வெளியில இருக்கிற வெள்ளத்தை ஆண்டு பல்லுதல் செஞ்சதுனாலதான் அவங்களுக்கு பள்ளர்கள். இப்படி ஒவ்வொரு இதுக்கும் இருக்குது. மறவன்னா போர் வீரன் அர்த்தம். தேவர் சமுதாயத்துல முக்குலத்தோர் பிரிவுல ஒரு பிரிவு மறவன் இருக்கு. கள்ளன்னா தொழில் கிடைக்காதனால அடுத்த பொருளை களவாண்டு அவங்க அந்த தொழிலை பண்ணிதான் வாழக்கூடிய சூழல் இருந்தது. அந்த மாதிரி. அதே மாதிரி அகமுடையான் அப்படின்னா மந்திரி அந்த மாதிரி பொருள்கள் பயன்படும். அரசர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அவங்க. இந்த மாதிரி அவங்க 3 பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட பேர் தலைவன்கிறத தேவன் தான் தலைவன் அர்த்தம். பண்ணாடின்னு எங்க கொங்கு தமிழ்ல சொல்லுவாங்க. உங்க பண்ணாடி எங்கம்மா போயிட்டாருன்னு, பண்ணாடின்னா தலைவன் தான் அர்த்தம். உங்க குடும்ப தலைவர் எங்க போயிட்டாருன்னு கேட்கறது தான். அது மாதிரி அவங்க அந்த பொருளை எடுத்துட்டாங்க. அப்ப நம்ம வந்து கோன் அப்படின்னா அரசன் சொல்லலாம், தலைவன் சொல்லலாம். கோனார் அப்படிங்கிற பேர் எடுத்ததுக்கு காரணம் அதுதான். நம்ம அந்த தலைவருங்கிற பேர் வந்து கோனாருங்கிற பேர் எடுத்துக்கிட்டோம். இப்படி ஒவ்வொரு சமுதாயங்களும் ஒவ்வொரு பேர் எடுத்துக்கிட்டோம். யாரை வேணா அதுக்கு பொருள் கேட்க முடியாது. அதிகார மொழியில தான் போய் எடுக்க முடியும், இங்க எடுக்க முடியாது. சில பேர் சொல்றாங்க அங்கிருந்து ஆடு மாடு ஓடி பஞ்சு முளைக்கு வந்து என்ன ஆதாரம் இருக்குது? 4500 ஆண்டுக்கு முன்னாடி பாப்பார் ஐயர்மாருன்னு சொல்லுவாங்க, அவங்க வந்திருக்கிறாங்க. அதுக்கு உண்டான சான்று இருக்குது. தெலுங்கு மொழியை சார்ந்தவங்க 1500ஆம் ஆண்டு காலத்துல விஜய் பேரரசு வரும்போது வந்தவங்க, அதுக்குண்டான சான்று இருக்குது. அப்படி நம்ம அங்கிருந்து வந்திருந்தால் அதுக்குண்டான சான்று இருக்கும் அல்லவா? சொல்லுங்களேன். ஒன்னும் சொல்ல முடியாது கேட்டா. காரணம் அது பொய். உண்மையா நம்ம அங்கிருந்து வந்தவங்க கிடையாது. அப்படி வந்திருந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு தமிழ்நாட்டுல தான் இடம் இருக்கா? அங்கிருந்து பீகார்ல இருந்து வர்ற வழியில் எத்தனை மாநிலங்கள் இருக்குது? அங்க எங்கேயுமே புல்லு காடு கீடு எதுவுமே இல்லையா? அதையெல்லாம் விட்டு போட்டு இங்கதான் வந்து மேய்க்கணுமா? இது பொய்யான ஒரு வார்த்தை, இதை நம்ப முடியாது. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் அதை நம்பிட்டு இருக்கிறாங்க ஒரு சிலர். அதுக்காக இதை சொல்ல வந்தேன். இந்த மாதிரி பொய்யான வார்த்தைகளை நம்பி நம்மளோட ஒற்றுமையை இல்லாம பிரிச்சு வச்சு 10 இயக்கங்கள் 10 விதமா நம்மளை பிரிச்சு வச்சிருக்கு. ஒரு சமுதாயத்தை வாழ வைக்கணும்னா ஒரே இயக்கம் போகுது. ஏன் ஒன்னா இருந்து செயல்படலான்னு? எதுக்காக 10 பேர் 10 இயக்கம் ஆரம்பிச்சிருக்கீங்க? இதுலயே அவங்க நோக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு இடம் கொடுக்காம நம்ம இளைஞர்கள் இனிமேல் ஒற்றுமையா இருந்து ஒரே பேர்ல ஒரே செயல்பாட்டுல, பேர்கள் வேறையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே செயல்பாடும் நோக்கம் ஒரே நோக்கத்துல செயல்பட்டா நம்ம சமுதாயம் கண்டிப்பா மேல வரும்.
இப்படிதான் இந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் இருந்ததுனாலதான் எல்லா துறையிலையும் சிறந்து வழங்கினாங்க. புவியியல் ஆராய்ச்சியில் எப்படி வந்திருப்பாங்கன்னு கேட்பீங்க. எல்லாரும் மேல ஆத்துலையும் குளத்துலையும் வந்த தண்ணி மழை பெஞ்ச தண்ணியும் தான் பார்த்திருப்பாங்க. பூமிக்கடியில் தண்ணி இருக்குன்னு எவனுக்கு தெரியாது. மேட்டாங்காட்டுல தண்ணி எங்க கிடைக்கும்? மழை பெஞ்ச அன்னைக்கு மட்டும்தான் கிடைக்கும், மற்ற நாள் கிடைக்காது. தண்ணிக்கு என்னடா வழின்னு பார்த்தா கிணறு தோண்ட ஆரம்பிச்சதே நம்மால் தான். தோண்டி விவசாயம் பார்த்தா அப்ப பூமிக்கடியில தண்ணி இருக்குங்கிறத அவன் ஆய்வு பண்ணதுனால தான் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்குது. அவ்வளவு சிறப்பு நம்மளுக்கு இருக்குது. இத்தனை சிறப்பு இருந்துமே இன்னைக்கு எல்லாத்தையும் மழுங்கடிச்சு ஓரம் கட்டி உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒண்ணுமே இல்லாத மாதிரி, ஒண்ணுமே தெரியாத மாதிரி. இது எல்லாம் இனிமேலாவது விழிப்புணர்வு இளைஞர்களுக்கு வரணும். அரசியலுக்கும் வாங்க, அதே சமயம் நம்ம குலத்தொழிலான விவசாயத்தையும் விடக்கூடாது. சகலத்தை இன்னைக்கு நாட்டுல என்னென்ன துறைகள் இருக்குது அத்தனை துறையும் தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் நம்ம பிறப்பின் அடையாளமே குலத்தொழில் தான், அதை விடக்கூடாது. யாதவங்கிற பேருக்கு முன்னாடி போட்டாலும் சரி பின்னாடி போட்டாலும் தப்புதான். நம்ம அப்பா வேற எதுக்காக நம்ம இஞ்சில போடுறோம், முன்னெழுத்தாவோ பின்னெழுத்தாவோ, ஒரு அடையாளத்துக்கு தான். அந்த அடையாளம் வந்து உண்மையான அடையாளமா இருக்கணும். பொய்யான அடையாளத்தை போட்டு அதுக்கு பேர் வேற. அதை தெளிவா சொன்ன சங்கட்டமா இருக்க தவறு. அதனால நம்ம வந்து நம்ம அடையாளத்துலதான் இருக்கணும். அப்பதான் நமக்கு மரியாதை. நம்ம அப்பா அம்மா பிள்ளையா இருந்தோம்னா தான் நம்மளுக்கு அவங்களுக்கும் மரியாதை, நம்மளுக்கும் மரியாதை. இன்னொருத்தருக்கு பிள்ளையா இருந்தா என்ன அர்த்தம்? அதுக்கு பேர். ஆனா அதை தத்து பிள்ளைக்குமே பெத்த பிள்ளைக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரிதான். அது வந்து தவறு. இனிமேல் இளைஞர்கள் உங்களுக்கு தெரியும், பக்கத்துல தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, நம்ம கிட்ட நோட்டீஸ் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில கருத்துக்களை எழுதியிருக்கிறோம். அதுல தவறு இருந்தாலும் சரி எங்களுக்கு சுட்டி காட்டுங்க, திருத்திக்கிறோம். அதே சமயம் மற்றவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. நம்ம சமுதாயத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தி அரசியலையும் சரி, தொழில்துறையிலையும் சரி, விவசாயத்துறையிலையும் சரி, எல்லா துறையிலையும் முன்னுக்கு வரணும். ஒற்றுமையா இருந்து முன்னுக்கு வந்தா தான் நம்ம சமுதாயத்தை முன்னேற்ற முடியும். சும்மா வந்து அங்க போனா இங்க போனான்னு சொல்லிட்டு ஏதோ மைக் எடுத்து ரெண்டு வார்த்தை பேசணும் பிடிச்சோன்னு அதோட விட்டுட்டு நம்ம குழப்பம் குடும்பம் பொண்டாட்டியும் அதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம பையன் பிள்ளைங்க வளர முடியாது. இன்னைக்கு நம்ம கோனார்னு போட்டுக்கிட்டா தான் இந்த மண்ணுக்கு உரிமை. நாளைக்கு இந்த நாட்டுல இன்னைக்கு இருக்கு, தமிழ்நாட்டை பொறுத்தளவு இன்னைக்கு வெளி மாநிலத்தவர்கள் அதிகமாக உள்ள ஊடுருவிட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல தொழில்துறை சிறந்து விளங்குதோ அந்த பகுதிகள் எல்லாமே பீகார், ஆந்திரா, உத்தரப்பிரதேசம் இந்த சைடு இருந்து ஸ்டேட் இவங்க எல்லாமே வெளி மாநிலத்தவர்கள் இருக்கிறாங்க. கோவை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பேக்கரி அப்படின்னு டீ கடை, அந்த கடைன்னு எடுத்துட்டா 95 விழுக்காடு மலையாளி தான். ஏன் அவங்க தான் இங்க வந்து டீ போடணுமா? நம்ம அங்க போய் டீ போட்ட விட்டுருவாங்களா? ஏன் நம்ம அந்த தொழில் செய்யக்கூடாதா? முடியாது. அன்னைக்கு அந்த அளவுக்கு ஆள் ஊனிட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தொழிலும் மில்லு தொழில் அப்படித்தான் நம்ம ஆளுக்கு ஏதோ ஒரு அளவு கோயம்புத்தூர் பகுதியில் வேலை செஞ்சுட்டு ஏதோ குடும்பம் தாட்டிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து எனக்கு 100 ரூபாய் சம்பளம் போட்டா போது 2 சப்பாத்தி கொடுத்தீங்கன்னா போதும்னு சொல்லி பீகார்காரன் உத்தரப்பிரதேசக்காரன் வந்து உட்காந்துட்டான். அந்த தொழிலையும் மண்ணை போட்டான். நம்மளுக்கு 250 ரூபா கொடுக்கணும், ரேஷன் கார்டுல மில்லுனா 500 ரூபா கொடுக்கணும். ஆனா 500 ரூபா கொடுத்தா இங்க நம்ம குடும்பத்தை ஆட்ட முடியும். இங்க இருக்கிற விலைவாசி எப்படி? அவனுக்கு இருக்கிற விலைவாசி அவன் ஊர்ல போதும் வெறும் 4 ரூபாய் கிலோ மாவு. இங்க அப்படி இல்லை, 80 ரூபாய் 70 ரூபாய் வருது கோதுமை ரவை. எப்படி வாங்கி சாப்பிடுவேன்? அதுக்கு உண்டான வருமானம் இருந்தா தான் அந்த குடும்பத்துக்கு சாப்பிட முடியும், குழந்தைகளை படிக்க வைக்க முடியும். அதுக்கு உண்டான சம்பளம் தான் நம்ம கேட்கிறோம். ஆனா அவனுக்கு அப்படி இல்லை. இவன் சப்பாத்தி ஒரு சீர் சப்பாத்தியும் போட்டுறான், 100 ரூபாயும் கொடுத்துட்றான். அங்கே 1000 ரூபாய்க்கு சமம் அந்த 100 ரூபாய் எங்க போச்சுன்னா. இப்போ அமெரிக்கால இருந்து டாலர் இங்க வந்து எப்படி மதிப்போ அதே மாதிரி இங்க இருக்கிற 1000 ரூபாய் அந்த பீகாருக்கு போச்சுன்னா அது 1000 ரூபாய்க்கு சமம் அந்த 100 ரூபா. அதனால அவனுக்கு அது பெரிய காசு. நமக்கு அப்படி இல்லை. நமக்கு இங்க இருக்கிற பொருளை தான் வாங்கணும், இங்க இருக்கிற விலைவாசிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்ந்தாகணும். அதுக்கு உண்டான சம்பளம் வந்தா தான் நம்ம வாழ முடியும். அதுக்காக தான் நம்ம சம்பளம் அதிகமா கேட்கிறோம். கட்டுமான துறையிலேருந்து எல்லா துறையிலையும் உள்ள போகணும். இப்படியே நாள் பட எல்லா துறையும் விட்டு கொடுத்துட்டே போனோம்னா நம்ம ஒரு நாளைக்கு வெளியே போயிட வேண்டியதான். ஸ்ரீலங்காவில் நடந்தது அதே மாதிரி தான். வட மாநிலத்திலேருந்து போனவங்க சிங்கள இருக்குது. பூர்வீக குடிமக்கள் தமிழ் மக்கள் அன்னைக்கு அவங்களுக்கு வாழ்க்கை இல்லை, முடிஞ்சு போச்சு. இதே நிலைமை 100 வருஷம் இல்லை 500 வருஷம் கழிச்சு வேணாலும் நடக்கல. உடனே நடந்துருமா அப்படின்னு கேள்வி வேண்டாம். நான் கண்டிப்பா நடக்கும். விட்டு கொடுத்துட்டே போனோம்னா ஒரு நாளைக்கு வந்தேரியில குடியேறினாங்கன்னா இங்க இருக்கிற தமிழனுக்கு சுத்தமா வாழ்க்கை இல்லாம போயிரு. வாழ்றதுக்கும் வழி இருக்காது, தொழில் செய்யறதுக்கும் வழி இருக்காது. இது நம்மளும் எங்கேயோ ஒரு பக்கம் ஓட வேண்டியது. எங்க ஓடி போய் எங்க பொழைக்க முடியும்? எங்க இருந்து போனா அவன் வச்சுக்குவானா? யாதவங்கிற பேர்ல பீகாருக்குள்ள போய் பாருங்க, உன்ற மொழி என்னன்னு கேட்பான். பீகார் பேசுறியா போஜ்பூரி பேசுறியான்னு கேட்பான். நம்ம என்ன பேச முடியும்? தமிழ்ல தான் பேசணும். நம்மளுக்கு அடுத்தவர் வேற எதுவும் கிடையாது. அவன் இங்க வந்து எலிமெண்டரி ஸ்கூல்ல குழந்தைகளை சேர்த்துக்கிறான். தமிழ் தெளிவா கத்துக்குதுங்க, தமிழும் பேசுது, பீகாரி மொழியும் பேசுது. அவங்க ரெண்டு மொழியிலையும் பேசுறாங்க தெளிவா. நம்மளோட ஒன்றா கலப்பாயிட்டு இருக்கிறாங்க. இது இப்படியே நாளடைவில் விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நிலைமை கேள்விக்குறிதாகும். அந்த இடத்துக்களெல்லாம் பூர்த்தி செய்யும் வகையில நம்ம முன்னேறணும். நிறைய கல்விக்கூடங்களை மூடிட்டு இருக்கிறாங்க, அரசு கல்விக்கூடங்களை. அதுகளை முதல்ல தடுக்கணும். மொழி சார்ந்த கல்விக்கூடங்களவா பார்த்து மூடிட்டு இருக்கிறாங்க. தமிழ் மொழி கல்விகளை மெட்ரிகுலேஷனா பார்த்து வளர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆங்கில கத்துக்கிற தப்பு கிடையாது. பிழப்பு மொழிகள் 1000 மொழி வேணாலும் கத்துக்கலாம். தன்னோட தாய்மொழி முதல் மொழியா இருக்கணும். தாய்மொழி முதல் மொழி கத்துக்கணும். அப்பதான் மற்ற மொழியில டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது ஒரு மொழியில பேசணும்னாவே அவனோட மூளை முதல்ல தாய்மொழியில தான் யோசிச்சு யோசிச்சு உதட்டு வழியா வர்ற வார்த்தை தான் வேற மொழியில வருமே ஒழிய யோசிக்கிறது தாய்மொழியில தான் யோசிச்சு தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்பதான் மற்ற மொழிகளை கத்துக்கவும் முடியும். 1000 மொழி வேணாலும் கத்துக்கல, தப்பு இல்லை. அப்பதான் மற்ற பக்கம் போய் பிழைக்கணும்னா அந்த மொழி தெரிஞ்சாதான் அந்த பகுதியில பேசவும் முடியும், நம்ம பொழப்பு ஓட்ட முடியும். அதுக்காக கத்துக்கிற தவறு கிடையாது. ஆனா நம்ம மொழி இழந்துட்டு தான் அடுத்த மொழி கத்துக்கணும்னா அது என்ன அர்த்தம்? அது அந்த நிலைமை இன்னைக்கு அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் அரசு பள்ளிகளையும் மெட்ரிகுலேஷன் கொண்டு வந்துருச்சு.
அதை அப்படியே வியாபாரமாக்கி தனியாருக்கு மெட்ரிகுலேஷன் கொடுத்து தமிழ் பாடமே இல்லாத அளவுக்கு பண்ணி போட்டாங்க. இனி இருக்கிற 1-2 ஸ்கூல்களையும் நிறைய ஸ்கூலை மூடிட்டாங்க. எங்க ஊர்லயே 4 ஸ்கூல் மூடியாச்சு. எங்க மாவட்டத்துக்குள்ளேயே 4.